ஃபோட்டோ, இது ஏதோ ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்கல்ல, இதெல்லாம் கூகுள் என்ன செய்வாங்கன்னா, இல்லாட்டி இந்த மாதிரி ஏஐ டூல் என்ன செய்யும்னா சேவ் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு நான் போய் கேட்பேன், எனக்கு ஒரு காதல் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு இமேஜ் எனக்கு ரெடி பண்ணித்தா அப்படின்னு சொல்லி நான் கூகுள்கிட்ட ப்ராம்ப்ட் பண்ணி கேட்குறேன், ஒரு ஏஐ டூல்கிட்ட ப்ராம்ப்ட் பண்ணி கேட்குறேன். எனக்கு ஒரு காதலி அப்படின்னு சொன்னேன். அப்போ காதலிங்கிற ஒரு வார்த்தை கிடைச்சோன்னே அது ஒரு பெண்பால் அப்படிங்கிறத அந்த ஏஐ உணர்ந்து கொள்ளும். பெண்பால் அப்படின்னு சொன்னால் இவன்கிட்ட இருக்கக்கூடிய பெண்களுடைய புகைப்படத்தெல்லாம் வச்சு ஒரு பக்கத்துலேருந்து ஒரு கண்ணை எடுக்கும், இன்னொரு புகைப்படத்துலேருந்து மூக்கை எடுக்கும், இன்னொரு புகைப்படத்துலேருந்து முடியை எடுக்கும். இதெல்லாம் ஒன்றா வச்சா ஃபேஸ் எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டிசைன் பண்ணி கண்ணு மூக்கெல்லாம் வச்சு ஒரு புகைப்படத்தை உருவாக்கி தரும். பார்ப்பதற்கு ரியலிஸ்டிக்காக இருக்கும். சிக்கல் என்னன்னா, என்னுடைய நண்பனோ இல்லாட்டி என்னுடைய தோழியோ அவளுடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணியிருந்தான்னா, ஒருவேளை அந்த புகைப்படத்தை அதை ரெஃபரன்ஸாக வச்சுருந்துச்சுன்னா அந்த புகைப்படத்தில் இருப்பதும் ஏஐ ஜென்ரேட்டட் பண்ணி கொடுத்த அந்த புகைப்படமும் ஒரே மாதிரி இருக்கும்.